இந்த வீடியோ வந்து நேத்தே போட வேண்டியதுங்க. ஏன்னா அந்த சாமுராயை நம்ம அடிக்கிறது ஓகேவா. நான் வந்து கொஞ்சம் வந்து நெட்டு கிடைக்காம நம்ம ஊர்ல வந்து ஒரு டவரும் கிடைக்காது, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. ரியலி சாரி ஓகேவா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எடுத்தவனே ஒருத்தவனை நாக்கடு பண்ணிருப்போம்ல, எடுத்தவனே நாக்கடு பண்ணிட்டு அந்த சைடில் போகும்போது தான் தெரிய வருது நம்ம சாமுராய் ஓடிட்டு இருந்திருப்பாப்ல. சரி அவரை எப்படியாச்சும் விரட்டி அடிக்கண்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டாக நான் போவேன். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அவன் எங்கே போவானே தெரியல. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா காணாம். அப்பதான் தெரிய வருது நம்ம ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குதிச்சு அடிச்சிருவான். ஏன்னா ஒளிஞ்சு நிப்பா அதுல. அப்புறம் என்ன பண்றது, நம்ம டிமிட்ரியை போட்டு எந்திரிச்சிருவோமா. ஆனா நம்ம டீம்மேட்டை பார்த்தாதான் தெரிய வருது பின்னாடி எல்லாருமே செத்துட்டானுங்க. 3 பேருமே செத்துட்டானுங்க. இல்லைங்க எல்லாருமே சாகல, ஒரு பையன் இருக்காங்க. ஆனா அந்த ஒரு பையனும் பாத்தீங்கன்னா இந்த சொல்ல விடுறானா பாத்தீங்களா, அந்த ஒரு 3 பேருமே செத்துட்டானுங்க. நம்ம உயிரை கொடுத்து காப்பாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த லேடியை போயிட்டு 2 அடி அடிச்சுட்டு போயிட்டு உசுரை கொடுத்து காப்பாத்தினேன் மேடம். ஆனா லாஸ்ட் பாத்தீங்கன்னா என்ன ஒன்னத்துக்கு லாய்க்கல மேடம். ஏன்னா திரும்பவும் இறங்கிட்டு எப்படி சாவுறானே தெரியல, திரும்பவும் செத்துட்டானுங்க. திரும்பவும் பாத்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணி விட்டுட்டேன். திரும்ப ரிவ்யூ பண்ணி விட்டுட்டு அந்த சைட்ல போனாதான் தெரிய வருது வீட்டு மேலேயே எனிமி இருந்திருப்பான்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்குவாடே இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க. என்ன அடி அடிக்கிறான், வெறும் ஹெட்டு வச்சே அடிச்சிட்டாங்க. சரி அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளால ரிவ்யூ பண்ணி விட்டானுங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஒரு கண்ணு கிடைச்சிருச்சு பாம். நானா பாம் பக்ரி எப்படி தெரியுமா, அவன் டபுள் ஏ டபுள் வச்சு அடிச்சிட்டு இருந்தான். நான் என்ன பண்றேன்னா ஒரே பாம்பை போட்டு ஆளை க்ளோஸ் பண்ணி விட்டேன். ஆனா அவனோட மைண்ட் எப்படின்னு தெரியுமா, ஓகே அவனை தான் அடிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஃபேக்டரி அப்படியே சுத்திட்டு வரலாம் பார்த்தா ஒரு லேடி. இந்த லேடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு தெரியுமா, நம்ம பீக்கில் அடிச்சிருந்தோம் தெரியுமா அந்த லேடி. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நாகடு பண்ணியிருந்தா அதே ஓசிக்கல அடிச்சேங்க. இன்னொருத்தவனுக்கு எப்படி டப்பு டப்பு டப்புன்னு 3 பேரை கண்டினியூஸா அடிச்சோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நானும் பீக்கு மேலே ஏறலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பீக்கு மேலே ஏறிட்டேங்க. ஆனால் பீக்கு மேலே ஏறின பிறகுதான் தெரிய வருது மேலே ஸ்குவாடே நிற்கிறானுங்க, நம்மளை பொழக்க போறானுங்க. டேய் எதுவுமே பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா எப்படிதான் சாவுறானுங்க தெரியல, டப்பு டப்புன்னு சேர்த்துறானுங்க. நம்மளை வந்து எப்படின்னு தெரியல. நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தோம், எப்படியாச்சும் நம்ம அடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். இந்த போயா வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நானும் ஒரு இடத்துல போய் நிப்பேன் பாருங்க. ஒரு டீம்மேட் ஃபுல்லா சுத்துருவானுங்க. ஏன்னா வெளியிலே எனிமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் அந்த சைடு போவேங்க. ஆனா பாத்தீங்கன்னா வெளியில போன உடனே பாத்தீங்கன்னா 4 திசையில இருந்துமே என்னை அடிச்சிட்டானுங்க. அப்புறம் என்ன பண்றது, சுத்தி குழால போட்டு நான் வாழ டிமிட்ரியில எந்திரிச்சிருவேங்க. என்ன பொறுத்தளவுக்கு லாஸ்ட் ஜோன்ல கண்டிப்பா நம்ம ஸ்டே பண்ண முடியாது. என்ன பண்றது எதுவும் தெரியல. அப்படியே பாத்தீங்கன்னா நான் வந்து இல்லர்னா யூஸ் பண்ணிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய மெடிக்கெட்டை போட்டு குளோல திறந்து பார்ப்போம். ஏன்னா எனிமி இந்த சோன்லாம் இருக்க மாட்டானுங்கன்னு திறந்து பார்த்தாலும் தெரிய வருது பின்னாடி ஒருத்தன் ஓடியாந்துட்டு இருக்கான். அப்புறம் என்ன பண்றது, இவங்கிட்ட இருந்து எப்படியாவது தவிச்சாகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் குழால எடுத்துட்டு நான் வாழ ஓட ஆரம்பிச்சிட்டேங்க. எவனும் அடிக்காம என்னை விட்டா மட்டும் போதும்டா, நான் வாழ காத்தாட்ட பறந்துட்டு போயிருவேன்டா அப்படின்னு பேசிட்டே பாத்தீங்கன்னா ஒரு எனிமி முன்னாடி வந்துட்டாங்க. அவனே நல்லா அழுத்தி புடிச்சிட்டு கொண்டுட்டு நம்ம டீம்மேட் வந்து 3 பேருமே செத்துருப்பானுங்களா. ஆனா உசுரை கொடுத்தாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏறி போயிட்டுனா காப்பாத்துவேங்க. ஆனா என் டீம்மேட் வந்து நினைச்சிருந்தா இந்த மேட்ச் போய் அடிச்சிருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா என் டீம்மேட் என் பக்கத்திலேயே தான் இறங்குறாங்க. என்ன என் பக்கத்துல என்ன இனிப்பு இருக்கா என்னன்னு தெரியல.
என் பக்கத்துலேயே தான் இறங்குறானுங்க. ஏன்னா எனிமி பக்கத்தில் இறங்கிட்டு கொஞ்சம் பேக்கப் கொடுத்தா அடிச்சா கூட நான் பேக்கப் கொடுப்பேங்க. ஆனால் எதுவுமே தெரியாம கொள்ளாம எதுக்கு கூட்டு போனோம்னு எனக்கு மனசே ஆறி போச்சு. ஏன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பையன் இறங்கியிருப்பான். சரி, நம்ம பையனை எப்படி அடிச்சாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்தா ஒருத்தன் வருவான். நம்ம ஏடபிள்யூல ஒரு சாட்டை போட்டு அதை கில்ல எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா எனிமி ஓசி கில்ல அடிச்சிருவான். டேய், நான் அடிக்கிறதே ஒரு கில்லு, அந்த கில்லையுமாடா ஓசி கில்லு எடுப்பீங்க அப்படின்னு ஒரு மைண்ட் தட்டுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த குளோல சுத்தி தானே குளோல் இருக்கு. ஆனா எனிமி உள்ள வருவான் பாருங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அவனே அழுத்தி பிடிச்சி கொன்றுவேன். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா குளோல் என்கிட்ட இல்லை, என்னைய போட்டுருவாங்க. ஆனா என் டீமேட்டை ரிவ்யூ பண்ண சொன்னா அதுவும் தேற மாட்டேங்குதுங்க. ஆனா என் டீமேட்டை பாருங்களே, மனசே வெறுத்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக்.